இந்தியாவில் காணத் தவறாத 10 அற்புதங்கள். காலத்தை மீறும் ஒரு பயணம். 5000 ஆண்டுகளாக உயிருடன் துடிக்கும் வரலாற்றை ஒரே நாட்டில் சுவாசிக்க முடியுமா என்று ஒரு நாள் யோசித்ததுண்டா? அதுவே இந்தியா. மர்மமும் ஆன்மீகமும் நித்திய உயிரும் சேர்ந்த பூமி. வாங்க, அவளின் ஆழமான 10 அற்புதங்களை பார்க்கலாம். 1. தாஜ்மஹால், ஆக்ரா. அன்பு எந்த வடிவம் எடுக்க முடியும் என்று யாரும் எண்ணியிருக்க முடியாது. ஆக்ராவில் அது வெண்மார்பிளில் செதுக்கப்பட்டிருக்கிறது. தாஜ்மஹால் காலை ஒளியில் இளஞ்சிவப்பாக ஜொலித்து நிலவொளியில் வெள்ளியாய் மிளிரும் கவிதை. கல்லில் எழுதப்பட்ட நித்தியமான காதல் கதை இது. 2. ஜெய்ப்பூர், ராஜஸ்தான். பிங்க் நகரம் ஜெய்ப்பூர் ராஜகீயத்தையும் கலையையும் கலந்த கதை. அம்பர்கோட்டையின் உயரம், ஹவாமஹாலின் சின்னஞ்சிறு ஜன்னல்கள் எல்லாம் ராஜமரபின் பெருமையைச் சொல்கின்றன. ஒவ்வொரு தெருவும் ஒரு வரலாறு, ஒவ்வொரு சிரிப்பும் ஒரு வரவேற்பு. 3. வாரணாசி, உத்தரப்பிரதேசம். கங்கையின் கரையில் வாழ்க்கையும் ஆன்மாவும் ஒன்றாக ஓடுகின்றன. அந்த சாயங்கால தீப ஆராத்தியில் 1000 விளக்குகள் நீரில் மிதக்கின்றன. வாரணாசியில் நீங்கள் சுற்றி வருவதல்ல, நீங்கள் விழித்துக் கொள்கிறீர்கள். இங்கே ஆன்மா நித்தியம் என்பதை நினைவூட்டுகிறது. 4. கேரளா பின்னீர் வழிகள். தெற்கே சென்றால் உலகமே மெல்ல மாறுகிறது. பச்சை நீர்வழிகளில் ஹவுஸ்போட்டுகள் மிதக்கின்றன, பனைகள் வணங்குகின்றன. காற்றின் ஒலி, மழையின் துளி, தண்ணீரின் மிதம் எல்லாம் அமைதியின் இசை. இங்கே எதுவும் செய்யாமல் இருப்பதே மகிழ்ச்சி. 5. மூணார் மலைகள். மூடுபனியில் மறைந்த மூணார் மலைகளில் மேலே ஏறுங்கள். தேயிலை தோட்டங்கள் பச்சை கடல் போல் விரிந்து மேகங்கள் மெதுவாக தழுவுகின்றன. ஒவ்வொரு மூச்சும் புதியதாக உணரப்படும். இயற்கை இங்கே கற்பிக்கிறது, அமைதியில்தான் உண்மையான சக்தி. 6. கோவா, சுதந்திரத்தின் சுவாசம். கடலின் குரல், கிட்டாரின் இசை, சூரியன் சாயும் பொழுது நடனம். கோவா சுதந்திரத்தின் நிழல். இங்கே மகிழ்ச்சி ஒரு வாழ்க்கை முறை. அலைகள் புன்னகைக்க மனம் துள்ளும். விடுவித்தல்தான் இங்கே வாழ்வின் பாடம். 7. கச்ச் ரண், குஜராத். நிலவொளியில் வெண்மையாக மின்னும் பாலைவனத்தை பார்த்ததுண்டா? அதுவே கட்சின் வெள்ளை நிலம். அமைதியும் அழகும் இணைந்த அதிசயம். வெறுமையில் கூட வாழ்க்கை எவ்வளவு அழகு என சொல்லும் இடம். 8. லடாக், இமயமலையின் இதயம். வடக்கே லடாக், நீலவானமும் பிரார்த்தனை கொடியும். மலைவழிகள் சுதந்திரத்தை நோக்கி வளைந்து செல்கின்றன. இங்கே காற்றே கற்றுக் கொடுக்கிறது அமைதியை கேட்கும் கலை. 9. பொன்னாலயம், அமிர்தசரஸ். அமிர்தசரஸில் பொன்னாலயம் காலை ஒளி போல் ஜொலிக்கிறது. நீரில் அதன் பிரதிபலிப்பு நம்பிக்கையின் உருவம். அந்த சாமர்த்தியமான அமைதி உங்களை சுற்றி அரவணைக்கும். 10. ஜெய்சல்மேர், பாலைவனத்தின் கனவுகள். சூரியன் மறையும் வேளையில் ஜெய்சல்மேர் தங்கமாக மாறுகிறது. ஒட்டகங்கள் மெதுவாக நடக்க காற்று பழைய கதைகள் சொல்லும். பாலைவனத்தின் ஒவ்வொரு மண்துகளிலும் ஒரு நெஞ்சை வருடும் கதை இருக்கிறது. முடிவு மற்றும் அழைப்பு. இந்தியா 1000 உலகங்கள் ஒரே இதயத்தில் துடிக்கும் தேசம். இங்கே வருபவன் மாறாமலே திரும்புவதில்லை. இந்த பயணம் உங்களை தீண்டியிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மாத்தி யோசி, Life Easy. ஒவ்வொரு கதையும் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும் ஒரு எண்ணம். உலகம் அன்பு.